ஹம் ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன் என்னம்மா வேணும் ஒண்ணு இல்லப்பா அம்மா ஒரு பூமி டாட்டின்னு கேட்டாங்க சரியான சமயம் வா சௌரியப்பட்ட போது பணத்தை கொண்டாந்து கொடுங்க குழந்தைகள் ரொம்ப நன்றிங்க உங்க மனசு யாருக்கும் வராது நீங்க நல்லா இருக்கும் என்ன ஒன்னும் புரியாம இங்கே நிற்கிறீங்க ஓடு மாத்த வந்தவங்க தானே ஓடு மாத்த வேண்டியதான் இங்கே இல்ல

டாக்டர் சொல்லி வச்சு கேட்டு வந்து வேற கொஞ்சம் பெருமையா இருங்க வேண்டாங்க வேண்டாம் டாக்டர் வேண்டாம் அவன் வேதனை படுறது நாங்க வந்த வேலை பாதியில நின்னு போச்சு என்னதான் கொஞ்சம் பெருமை வந்து வலி தாங்க முடியலையே சிவா கொஞ்சம் கால பிடிச்சி விடுற செய்கிற வேலையை பார்த்து செய்ய வேண்டாம் இப்ப நிலைமை எப்படி ஆச்சு பாத்தியா இங்க வேற வரைக்கிறா அவ அது விழுந்துட்டாரு

சாதாரணமா நினைச்சுட்டேன் எனக்கே வெட்கமா இருக்கு நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க பெரிய மனுஷன் இல்ல இங்க ஏதாவது தவறு நடந்திருந்தா மன்னிச்சுக்கங்க நாங்க எங்க புனித யாத்திரையை தொடர்றோம் உங்க புனித யாத்திரைக்கு கால்நடையாவே போறீங்களா நியாயமா நாங்க வேன்ல போக வேண்டியவங்க பாருங்க இவருக்கு விபத்து எங்க வீட்டுல ஏற்பட்டதுனால இவர் கால் குணமாகற வரைக்கும் எல்லாரும் இங்கதான் இருந்தாங்களும் நாங்க ரொம்ப நாள் ஒரே இடத்துல தங்குறதே இல்ல எங்களுக்கு விருப்பம் இல்லாம இதுக்கு முன்னே இருந்தமே இடம் அதுல ரொம்ப நாள் தங்கிட்டோம் எண்ணிட்டே இருந்தோம் நாளை நாளை அதாவதுங்க நான் தங்கி இருந்த இடத்துல அவங்களுக்கு எங்க மேல ரொம்ப பிரியம் நாங்க வெளியே போகக்கூடாதுன்னு எங்களுக்கு காவலே போட்டு வச்சுட்டு அங்க போங்க பங்காத்துக்கு அதெல்லாம் ஒண்ணும் முடியாது இவர் குணம் வரைக்கும் நீங்க யாரும் ஒரு அனுமதிக்க மாட்டேன் பறதுக்குப்பா கே சாப்பாட்டுக்கு கேப்பாமலக் ஐயா சாப்பாடு உன்னால என்ன பாத்தியா இப்போ கூட்டிட்டு எப்படி வெளிய போறது டேய் நாம இவன் கூட இருந்தோம் மறுபடியும் ரெண்டு பேர் கம்மி என்ன வேண்டிய நான் என்ன பண்ணவே வாழைப்படுத்த ஆமா சிவா நம்ம மூணு பேரும் ஒன்னா வந்தோம் ஒன்னாவே இருப்போம் எங்க ஒண்ணா இருந்து நாசமா லட்சுமி இது உழகே எல்லாம் இருக்கா நாம சந்திச்சு எவ்வளவு வேணாச்சு என்ன பெயர்

சோரம் பருப்பு அரவீசியா அப்புறம் என்ன வேணும் மிளகா உப்பு புளி புளி அவ்வளவே ஆளாக்கு புளி ஆளாக்கா நமக்கு எந்த ஊரு ஏம்பா உங்க ஊர்ல கண்டபடி அழகாங்க அவர் கூட என்ன என்னங்க இத பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் லிஸ்ட்ல எழுதி கொடுங்க மாமா ஏமா நீங்க உள்ள போயிட்டு பலகாரம் சாப்பிட்டு வரதானே ரொம்ப இட்லி ரெண்டு வர சாப்பிட்டுருக்கேன் அதுக்கு மேல என்ன ஆமா அப்பா அவங்க கிட்ட ஏதாவது அவசரமா பேசணும் சொன்னாரு இல்லையா பொண்ணு கடையில தனியா இருக்கும் துணைக்கு நீ போய் இருட்டு அவர்தானே தானே அனுப்பிச்சாரு அப்படியா

இது வியாபாரம் இல்ல வியாபாரம் இப்படி அன்பு குரால் சம்பந்தம் நமக்கு கொடுக்க வேண்டியது நூத்தி ஒரு கால்ல உணர்ந்து வாங்குற திருப்பி கொடுக்கணும் அறிவு மான கட்ட பசங்க

ஞாபகம் மறுதியா இறக்கிட்ட போறடா இன்னைக்கு சனிக்கிழமை சனி போன தனியா போவாதடா எழுடா கவலைப்படாதே கணக்கு உன் கூட அப்ப அப்பயும் கணக்கு பிள்ளைதானா தானாட்ட மானே நன்றி இல்லாம பேசுது அப்பா எனக்கு எப்போ கல்யாணம் உனக்கு கல்யாணம் ஜாதகப்படி கிடையாது நானே செஞ்சு வச்சாதான் நீ கட்சியை காமிச்சு மிரட்டுற நான் யார போய் மிரட்டுறத பொண்ணு கொடுக்கடானு கட்சி பண்ற போறேன் கணக்கு பிள்ளை